Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. இன்றைக்கி நம்ம வெந்தய கீரையோட ஒரு ரகசியத்தை சொல்ல வந்திருக்கேன். உடம்பு ரொம்ப உஷ்ணமாச்சா, வாரத்தில் ஒன்றுலேருந்து ரெண்டு நாள் வெந்தய கீரை எடுத்துகிட்டு அவ்வளோ உடம்பு குளிர்ச்சி ஆகும். அதிகமாக பெண்களுக்கு வெள்ளப்படும் அந்த அந்த மாதிரி நெ நெ நிலமையிலையும் நீங்கள் இதை வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டால் அதுவும் உங்களுக்கு வந்து படிப்படியாக குறையும். நாங்களாம் வீட்டில் சின்ன பிள்ளையா இருக்கும் போது சடங்கான ஸ்டேஜ்லலாம் அந்த டேட் வர நேரத்துலலாம் எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் ஒரு கிளாஸ் வெந்நியும் கொடுத்து முழுங்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ செய்யறதுக்கு யார்ட்டுமே நேரம் இல்லை. இந்த வெந்தயக்கீரை வந்து சீசன் நேரத்தில் வாங்கி இப்படி சமையல் பண்ணி சாப்ப சாப்பிட்டா உடம்பு வந்து அவ்வளோ குளிர்ச்சியாகும். சிலவங்களுக்கு பாடி எப்போவுமே வேர்த்துக்கிட்டே இருக்கும். அந்த வேர்க்கும் போது அந்த வேர்வையிலேருந்து ஒரு மாதிரி ஸ்மெல், பேட் ஸ்மெல் வரும். இந்த மாதிரி கீரைலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வேர்வை வர்றதும் நிப் நிற்கும், அந்த வேர்வையில் ஸ்மெல்லும் வந்து வராது. மெயினாக பெண்களுக்கு இது ரொம்ப ஒரு நல்ல மருத்துவமான உணவுன்னு நான் சொல்லுவேன். கரெக்ட் தானே? கரெக்ட் தான். கரெக்ட் இல்லைன்னா உங்கள் வீட்டில் பாட்டிலாம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேளுங்க, உங்கள் அம்மாட்டெல்லாம் கேளுங்க. எங்கள் அம்மாலாம் வந்து எங்களை அஞ்சு பேரையும் இப்படி தான் இதெல்லாம் கை மருந்து கொடுத்து கொடுத்து தான் எங்களை வந்து வளர்த்தாங்க. வெந்தயக்கீரோட நம்ம குணத்தையும் நலத்தையும் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வீடியோ பத்தாமல் போயிடும், சரிங்களா? உங்கள் ஊரில் மேத்தி மே இங்கே மும்பையில் மேத்திக்கீரை சொல்லுவோம் நாங்கள், மும்பையில் மேத்திக்கீரை சொல்லுவோம். தமிழ்நாட்டில் வெந்தயக்கீரை கிடச்சுன்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க, சரிங்களா? மேபி இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் தடவை என்ன பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய கேட்டு வளர்ந்தது. உடம்பு ரொம்ப உஷ்ணம் பிடிச்சிட்டுப்பா, சூடு பிடிச்சிட்டுப்பா, இன்றைக்கி வெந்தய கறி வச்சு சாப்பிடணும்ப்பா, நிறைய பூண்டை தட்டி போட்டு சாப்பிடணுமா சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் உண்மைதான், சரிங்களா? இப்போ தான் நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆஸ்பத்திரி கூடிடணும். அதனால் கண்டிப்பாக வந்து வெந்தயம் நம்ம எடுக்க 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 உடம்புல வந்து ஹீட் தன்மை வந்து குறையும். இன்கேஸ் உங்களுக்கு தமிழ்நாட்டில் வெந்தயக்கீரை கிடைக்கலன்னா மும்பை வாங்க. இப்போ எங்களுக்கு சீசன் ஆரம்பிச்சிட்டு சும்மா கட்டு கட்டாக கோணி நிறைய நான் உங்களுக்கு வாங்கி தரேன். ஓகே, வெந்தயக்கீரை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா குட்டி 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 கருப்பு கருப்பு மண் இருக்கும், அதனால் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கிறேன். வேர்க்கடலை எதுக்கு வறுக்கிறேன்னா, சிலவங்களுக்கு வந்து வெந்தயக்கீரை கசப்பு பிடிக்காது. இந்த வேர்க்கடலை நம்ம பொடிச்சு போடும்போது என்ன ஆகும், அந்த கசப்பு தன்மை மாறிடும். செகண்ட் ரீசன் வந்து வேர்க்கடலை போட்டால் எந்த ஒரு பொரியலும் கூட்டு வந்து டேஸ்ட் வரும். தேர்ட் ரீசன் வந்து சில நேரத்தில் வெந்தயக்கீரை குறையா இருக்கும், குவான்டிட்டி வந்து நமக்கு நிறைய வேணும், இப்படி பொடிச்சு போட்டால் இதுவுமே குவான்டிட்டி கூடும். வெந்தயக்கீரைக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் வெங்காயம் கூடுதல் எடுத்துக்கணும். வெங்காயம் போடும்போது அந்த வெந்தயக்கீரையோட கசப்பு தன்மை மாறும். அதனால் நான் கொஞ்சம் வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துக்கிட்டு வெங்காயமும் நிறைய கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது மாதிரி எந்த ஒரு கீரை சமையல் பண்ணாலும் கண்டிப்பாக பூண்டு எடுத்துக்கணும், தட்டி எடுத்துக்கணும். சிலவங்களுக்கு வந்து கீரைலாம் வந்து சீக்கிரம் ஜீரணிக்காது. அந்த சமயத்தில் நம்ம பூண்டு தட்டி போட்டால் இது வந்து நமக்கு ஜீரணிக்க ஹெல்ப்ஃபுல்லாகும். பச்சை மிளகா நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வெந்தயக்கீரையோட ரகசியத்தை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கொஞ்சம் உப்பு போட்டால் வெங்காயம் வந்து சீக்கிரம் நமக்கு வதங்கி கிடச்சிரும். இது ரொம்ப போட்டு நான் வசக்க மாட்டேன். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே கீரை எடுத்து போட்டுருவேன். வெங்காயம் வாயில் வரும்போது அந்த க்ரன்ச்சியாக வரும்போது சாப்பிட நல்லா இனிப்பு கலந்த ஒரு காரத்தோடு நல்லாயிருக்கும். கீரையும் போட்டுடலாம். வெயில் காலத்தில் இந்த மாதிரி வந்து வெந்தயக்கீரைலாம் சாப்பிட்ணும். ஆனால் மும்பையில் எங்களுக்கு வெயில் காலத்துலலாம் இந்த மாதிரி வெந்தயக்கீரை கிடைக்காது. இப்போ சீசன் ஆரம்பிச்சுட்டு பார்த்தீங்களா, இப்போ இஷ்டத்துக்கு வெந்தயக்கீரை கிடைக்கும். இப்போ குளிர் காலத்தில் ஏற்கனவே நம்ம பாடி குளிர்ந்து தான் இருக்குது. இது இப்போ சாப்பிட்றது சரியான்னு தெரில. ஆனால் இப்போ சீசன் சீசன் நேரத்தில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸையும் விட்டுறக்கூடாது, சீசன் நேரத்தில் கிடைக்கிற காய்கறியும் விட்டுறக்கூடாது. கீரை நல்ல கீரைக்கு வந்து நம்ம எக்காரணம் கொண்டு தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். நான் கழுவி வச்சேன் பார்த்தீங்களா, அதுலேருந்தே பாருங்கள் இவ்வளோ தண்ணி விட்டு கிடச்சிருக்கு. ஆனால் இது நல்லா வேகறதுக்கு டைம் எடுக்கும். மூடி வச்சிடலாம். ஏற்கனவே நல்லா பொடிச்சிட்டேன். இந்த அளவுக்கு பொடிச்ச ரொம்ப மையாக பொடிக்க வேண்டாம். கொஞ்சம் வந்து நரங்குறம் நத்தலம் கொத்தலாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வெளியே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபுட் வெளி சாப்பாடெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அவாய்ட் பண்ணாலே நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு சமையல் பண்ணி சாப்பிட்டாலே நம்ம வந்து நலமாகவும் ஆரோக்கியமாக வாழலாம். என்னோடய கருத்து இதுதான், நீங்கள் சொல்லுங்கள். வாங்க, நம்ம வெந்தயக்கீரை ஸ்டோரி முடிஞ்சு போச்சு. இப்போ கண்டிப்பாக நீங்கள் எப்படி வெந்தயக்கீரை சமையல் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நானுமே கண்டிப்பாக தெரிஞ்சுப்பேன். உடம்புக்கு ஆரோக்கியமானது, குளிர்ச்சியானது, நன்மை நன்மையான வெந்தயக்கீரை ரெடி. இது சப்பாத்திக்கு, பருப்பு சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, லெமன் ரைஸுக்கு, தயிர் ரைஸுக்கெலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் எப்போவுமே வந்து மேத்தி சப்ஜி இப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. Support பண்ணுங்கள்.